மாதிரி ஒரு ஃபீல் வரல. அப்படியே நாங்கள் ஒரு கிராமத்தில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். அது ரொம்ப ஆசை இருந்துச்சு எனக்கு இந்த மாதிரி இருக்கணுன்ட்டு. கடவுளாக கொடுத்த கிஃப்ட் தான் அது. இந்த இடம்லாம் சவுண்டு கேட்குது உங்களுக்கு? செவுத்து கோழி கத்துற சவுண்டு கேட்குதுங்களா? இவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்கள். சரி, கடை கிரிவல பாதையில் கடை இருக்கும், சோப்பு சாப்பாடு இதெல்லாம். நைட்டு 11:30 மணிக்கு இந்த இடமே ரொம்ப அமைதியாக இருக்குது பாருங்கள். கிரிவல பாதையிலேருந்து ஒரு 5 நிமிஷம் உள்ள ட்ராவல், 5 நிமிஷம் 3 நிமிஷம் உள்ள ட்ராவலிங். அமைதியாக இருக்குது. ஒரு கிராமத்தோட ஃபீலிங் அப்படியே இருக்குது. ஆள் நடமாட்டம் எதுவுமே இல்லை. இந்த பக்கம் பார்த்தா எனக்கு ஒன்றுமே தெரியல, மலை மட்டும் அங்கே தெரியுது. உங்களுக்கு தெரியுதா? நான் மார்னிங் காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இருக்குது, ஒரு டிஃப்ரெண்ட் லைஃப் இருக்கிற மாதிரி இருக்குது. வரோம் ரோட்டில் என்ன இருக்காங்களா பாருங்கள். இது வந்து அரியண்ணாமலையுடைய கோயில். ஆமாம், இந்த கோயில் பார்க்க நாங்கள் தான் இருக்கோம் ரோட்டில், யாருமே இல்லை. இந்த மாதிரி சென்னையில் இருக்க முடியுமா? இந்த கோயில் வந்து பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கோயில் அது. அடியா கேட்
அண்ணாமலையார் கோயில்.
அடி அண்ணாமலையார் கோயில். இது இந்த போட்டிருக்கு பாருங்க, அருணாசுரர் திருக்கோயில். போகிறச்சா அந்த அதான் எழுதுண்டாங்க.
அந்த கோயிலை வந்து
சொல்லு, சவுண்டாக சொல்லுங்க, ரெக்கார்ட் ஆகும்.
இந்த கோயில் தான் வந்து முன்ன அண்ணாமலையார் கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி இந்த கோயில் தான் வந்து நம்ம இது பண்ணுனாங்க.
ஓ,
இது கட்டி முடிச்சதுக்கு அப்புறம், அந்த கோயில் கட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த கோயில் வந்து இதாகிடுச்சு. இங்கே அந்த பிரதிஷ்டையெல்லாம் இது சிலையெல்லாம் அங்கே கொண்டு போயிட்டாங்க.
Okay okay. முதல்ல இதுதான் ஃபஸ்ட்டு இல்லை,
ஆமாம், இதுதான் வந்து அண்ணாமலையார் கோயில்ன்றது இதுதான். இந்த கோயிலை உங்களுக்கு சுற்றி காமிச்சிட்டோம் ஃபுல்லாகவே.
அவ்வளோதான். ரோடு எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு கிராமத்தில் இருக்க வாழ்க்கை, மனுஷங்க இங்கே இருக்கிற ஒரு சந்தோஷமாக இருப்பாங்க. நகர்ப்புற வாழ்க்கையிலே இருந்து பழகிப்பட்டுட்டு ரொம்ப அமைதியாக, ரொம்ப ரொம்ப டீப் சைலண்ட்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப பிடிக்கும் இந்த இடம். இப்போ இங்கே நம்ம அப்படியே நான் வந்து கேமரா ஆஃப் பண்ணேன், அப்படியே ஆனில் தான் இருக்குது. அப்படியே கிரிவல பாதைக்கு போகிறோம். கண்டிப்பாக கடைங்க எதுனா ஒன்று கிரிவல பாதையில் இருக்கும்.
வராங்க, கிரிவலம் போகிறவங்க வராங்க.
கிரிவலம் போகிறாங்க. அடி அண்ணாமலை அம்மா இந்த இடத்துல.
ஆதி அண்ணாமலை, அடி அண்ணாமலை. இந்த அண்ணாமலையாருக்கு முன்னாடி இவங்க தான் ஆதி அண்ணாமலை.
ஓ, இந்த கிரிவல பாதை இல்லையா? கடைங்க எதுனா இருக்கா பாரு.
ம் இருக்கு.
லெஃப்டில் போ, அந்த கடை இருக்குது, அங்கே இருக்குது. ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை இருக்கிற மாதிரி ஜாலியாக இருக்கு பாருங்க. ஒரு கடை கூட காணோம். சரி, திருப்பி அந்த பக்கம் போய் பார்க்கலான்னு திருப்புறோம் காரை. பார்த்து ராஜா, கார் வருது, வண்டி பைக்ஸ் வருது நிறையா. திருப்பிக்கோ. இப்போவும் பாருங்கள், கிரிவலம் நிறைய பேர் போயின்னு தான் இருக்காங்க.
சரிங்களா? நான் போகிறவங்க கம்மியாக தான் இருக்காங்க. பௌர்ணமி டைமில் வந்தால் கூட்டம் நிறைய இருக்கும். இப்போ கொஞ்சம் காலியாக தான் இருக்குது. கடை இருக்கான்னு பாரு. இல்லை, அது கிரிவல பாதை. கூட பாருங்க, கிரிவல பாதை. ஒரு அமைதியாக இருக்குது, ஒரு அமைதியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதே பௌர்ணமி டைம், இந்த சித்ரா பௌர்ணமிலாம் வந்துட்டு அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்கும். இங்கெல்லாம் நவுந்து போக முடியாது, அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்கும். அடி அண்ணாமலையார் திருக்கோயில் போர்டு இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? அடி அண்ணாமலையார்.
இருக்கு.
கடை தான் நிறுத்திக்கோ.
டீயே இருக்குது, எல்லாம் சாப்பிடலாம். இந்த இருக்கு பாருங்க, இங்கே கடை எல்லாம்.
ஆ ரைட், நிறுத்திக்கோ. இன்னும் கடை ஒன்று இருக்குது. இருக்காம்மா சோப்பு? ரெண்டு கொடுமா, ரெண்டு பேஸ்ட்டு கொடுமா, ரெண்டு பேஸ்ட். ஆமாம்மா, ஆ குட், அது ரெண்டு கொடுங்க. சோப்பு எவ்வளோம்மா?
10.
சரி சரி, ஓகே. ரெண்டு சோப்பு, ரெண்டு பேஸ்ட்டு, ப்ரெஷ் ஒன்று கொடுத்துருங்க. பல்லோட ப்ரெஷ் இருக்கா? ஒன்று கொடுங்க. பாவம், இந்த மாதிரி நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சுட்டு இருக்காங்க போல இருக்கு. இது இந்த ஏரியா பேர் என்னம்மா?
இந்த ஏரியாவா?
ஏரியா பேர்
மாணிக்கவாசகர் கோயில் தெரு.
மாணிக்க வாசகர் கோயில் தெரு. ஓகே ஓகே, இதுதான் மாணிக்க வாசகர் கோயில். அது ஒரு தெரு மாணிக்க வாசகர் தெருன்னு ஆயிடுச்சு. இப்போவும் கிரிவல பாதையில் மக்கள் வந்து தான் இருக்காங்க. இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்காங்க. பௌர்ணமி அன்னைக்கு நிறைய பேர் வருவாங்க. கார் எங்க ராஜா? ஓ, கோயிலா இது? மாணிக்க வாசகர் திருக்கோயில். நைட்டு 11:30 மணி. அருள்மிகு மாணிக்க வாசகர் திருக்கோயில், திருவம்பாய் பாடிய இடம். செப்பல் இங்கே விட்டுடலாம். மாணிக்க வாசகர் நைட்டு 11:30 மணிக்கு இவரோட கோயிலுக்கு வர வேண்டிய கொடுப்பனை இருக்குது. அப்படி நீங்களும் பார்த்துங்க, கும்பிட்டுங்க. ரொம்ப அமைதியாக இருக்குது.
மாணிக்கவாச சுவாமிகள் அருளி செய்த முற்றேத்துதல். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதியை யாம்பாட கேட்டேயும் வாழ்த்தடம் கண் மாதே வளருதியோ வன்செவியே நின் செவிதான் மாதான் வார்கழல்கால் வாழ்த்திய வாழ்த்து ஒளிப்போய் வீதிவாய் கேட்டாலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போது ஆர் அம்மினிமேல் நின்று புரண்டு இங்கன் ஏதோ ஆகால் கிடந்தால் என்ன என்னே இதயம் தோழி பரிசு ஏல் ஓர் எம்பாவாய். மாணிக்கவாசகர் அருளி செய்த முற்றேற்றுதல். இந்த நேரத்தில் இந்த இடத்துல வரணும்னு சொல்லிட்டு நம்ம தலையில் எழுதியிருந்தால் மட்டும்தான் இங்கே வர முடியும். அது இந்த கோயிலில் வந்து நம்ம காலடி வைக்கணும். அப்படி நீங்களும் தொட்டு கும்பிட்டுங்க. அவனுடைய அண்ணாமலையார் அனுமதியின்றி இந்த கிரிவல பாதையில் யாராலையும் வர முடியாது. அவருடைய அனுமதி இருந்தால் மட்டும்தான் வர முடியும். ராஜா, பெரிய பெரிய பணக்காரங்க, பெரிய பெரிய செல்வந்தன் வரணும்னு நினைப்பாங்க, வர முடியாது. அவருடைய அருள் இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல வந்து நம்மளோட காலடி வைக்க முடியும். அவரோட அழைப்பு இருக்கணும். அந்த வகையில் நாங்கள் கொடுத்து வச்சுருக்கோம். நீங்களும் வாங்க. ஒரு இந்த மாதிரி சமயத்தில் ஃப்ரீயாக இருக்கும் பாருங்கள். ரோடு எவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும் பாருங்கள். இதில் மூலிகை காட்டுகள் நிறைய நல்லா வரும். மலையிலேருந்து ஒரு நல்ல ஒரு வாசனையாக அதெல்லாம் அனுபவிக்கணும். இப்போ எதாச்சும் நாங்கள் பேஸ்ட்டு சோப்பு வாங்க வந்தது விட்டு நம்ம மாணிக்கவாசகர் திருக்கோயிலை பார்த்தோம் நம்ம. இது வந்து வாயுலிங்கம். பகல் வந்து ஏகப்பட்ட கூட்டம் இருக்குது. கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது பாருங்க. போகிறச்சு இப்போ ஜனங்க போயிட்டு தான் இருக்காங்க. அப்படி ஸ்டாப் பண்ணு. இது வந்து மூக்கு பொடி சித்தர் சொல்லிட்டு அப்படியே இறங்கி காமிக்கிறேன். ஏன்னா எங்கள் மூக்கு பொடி சித்தரை உங்களுக்கு காமிக்கணும் இல்லையா? ஒரு வாட்டி மூக்கு பொடி சித்தர் வந்து ஒரு கிளாஸை தூக்கி அடித்தார். அது கரெக்டாக என் மேலே விழுந்துச்சு. ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுருந்தார். இவரை பார்க்குறதுக்கு கொடுப்பனை வேணும். நல்லா ஒரு 3 தடவை 4 தடவை நாங்கள் பார்த்துருக்கோம். இந்த மூக்கு பொடி சித்தருடைய சமாதி. இவர் தான். ஒரு தடவை ஹோட்டலில் இவர் சாப்பிட்டுட்டு நாங்களாம் உட்காந்துருந்தோம். அவர் சாப்பாடு தோசை தந்தாங்க. தோசை தந்துட்டு காஃபி தந்தோம். காஃபி தூக்கி விசில் அடித்தார். அது கரெக்டாக என் கால் வந்து வந்துச்சுன்னு எடுத்துன்னு வந்துட்டேன். அது இன்னும் வீட்டில் இருக்குது. வாங்க காமிங்க. அது நான் இறங்கின கார் விட்டு அப்படியே போனால் அடியே நான் கடைசியில் கிரிவல பாதைக்கிட்ட வந்துருக்கோம். சரி, சும்மா தானே சென்னையில் வெட்டி வெட்டி தான் இருக்கோம். இங்கே வந்து இதெல்லாம் பார்க்கலான்றது ஒரு ஐடியா. நடந்து போனால் டயர்டாக இருக்கும். காரில் போகிறதால எனக்கு தெரில எனக்கு. இருந்தாலும் பார்க்கணுன்னு ஆசை கிரிவல பாதையை. நைட்டில் கூட இன்னும் சேல்ஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். புகையாக பார்த்து பறந்துட்டு இருக்கு பாருங்க. ஸ்வீட் கார்ன் டைம் லாப்ஸ் வச்சு காமிட்டுங்களா? கட கட கடன்னு போவோம். இப்போது நம்ம ரூம்லேருந்து சோப்பெல்லாம் வாங்கியாச்சு. சரி அப்படியே ஃப்ரீயாக இருக்க ரோடு சொல்லிட்டு ஈசானி லிங்கம்னு இருக்குது. தமிழ் கிளியராக சுடுகாட்டு இங்கே வந்து அம்மணி அம்மாள் ஆலயம்னு ஒன்று இருக்குது.
அதான் வந்து கோபுரத்தை கட்டினாங்க.
நம்ம திருவண்ணாமலை கோபுரத்தை கட்டினவங்க அவங்க தான்.
கொஞ்சம்
இன்னும் இவ்வளோ கூட்டம் இருக்குங்க.
ஒரு கோபுரம். ஆமாம், இங்கே கடைசி பாயிண்ட்டு.
கடைசி பாயிண்ட் ஆட்டோ கிட்ட எல்லாம் நிற்குது பாருங்கள்.
இந்த ஆலயம் அறைகள் கவர்மெண்ட்.
இங்கே வந்து அம்மணி அம்மன் ஆலயம் இருக்குது. இந்த இது பாருங்கள், தெரியுதுங்களா? ஜூம் பண்ணுறேன்.
ஜீவ சமாதி அது.
ஜீவசமாதி அம்மணி அம்மன் ஆலயம் இந்த ஈசானிய அம்மன் மூலையில் இருக்கிறது. இங்கே வந்து ஈசானி கரெக்டாக இங்கே தான் கொஞ்சம் கூட்டம் இருக்குது. ஈசானிய லிங்கம் அங்கே போர்டு கூட இருக்குது பாருங்கள். போர்டு பாருங்கள். போகலாம் ராஜா. இவ்வளோ எவ்வளோ பேர் போயிட்டு இருக்காங்க. இது வந்து அன்டைம் தான் இது. இந்த காணும் பொங்கல், தை பொங்கல், மாட்டு பொங்கல். இது கொஞ்சம் கம்மியாக தான் போகிறாங்க கூட்டம்லாம். இவங்க கிரிவலம் முடிச்சுட்டு போகிறவங்க. என்ன இன்னும் கோயிலுக்கு போகல, கோயிலுக்கு போகிறதுல மூட்டாங்க. ஃப்ரீயாக இருக்கிறதால அப்படியே கார் ஓட்டுராஜா சொல்லிட்டு அப்படியே ஃபுல்லாக ஒரு கிரிவல பாதி ரவுண்டு வந்துடும். இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க ஈசானியலிங்கம் Bus stand காமிக்கிற பாருங்க.
Bus stand. Bus stand.
திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்டு. இப்போ கூட்டம் இருக்கு பாருங்க. இன்னும் கிரிவலம் போகிறவங்க போயிட்டு தான் இருக்காங்க பாருங்க.
போகலாம்ல. நாராயண பெருமாள் கோயில் கிரிவலப்பாதையில் இருக்குது. கொஞ்சம் நேராக போகலாமா? போகக்கூடாது இல்லை, நேராக போனால் கோயில் இடிக்கும்.
கோயில் இடிக்கும்.
ஸோ அப்படியே இந்த பக்கம் போக வேண்டியதுதான். கிரிவலப்பாதை கிட்டத்தட்ட கிரிவலப்பாதையில் நாங்கள் வந்துட்டோம் ஃபுல்லாக. நம்ம கோயில்கிட்ட.